அலைக்கும் ஒரு வரமத்துல்லாஹி பரகாத்துஹு நிச்சயமாக இந்த மார்க்கம் எளிமையானது யாராவது இதை தமக்கு தாமே சிரமமானதாக ஆக்கி கொண்டால் அவரை இது மிகைத்துவிடும் எனவே நடுநிலைமையை மேற்கொள்ளுங்கள் இயன்றதை செய்யுங்கள் என்று அல்லாஹுவின் தூதர் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் கூறியதாக அபு ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள் நூல் புகாரி ஹதீஸ் எண் முப்பத்து ஒன்பது அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே சிரமம் இல்லாத சிறந்த மார்க்கமாக அல்லாஹ் இஸ்லாத்தை நமக்கு வழங்கியிருக்கிறான் மேலும் இது மனிதனுக்கேற்ற மகத்தான ஒரு மார்க்கம் இஸ்லாத்தை பொறுத்தவரை நம்மால் இயலாத கடினமான எந்த ஒரு கட்டளையையும் அல்லாஹ் விதிக்கவில்லை எனவே மார்க்கத்தை பின்பற்றுகிறோம் என்ற பெயரால் கடினமான முயற்சிகளை மேற்கொள்வது இஸ்லாத்திற்கு எதிரானது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் மார்க்கத்தை பின்பற்றுகிறோம் என்ற பெயரால் கடினமான முயற்சிகளை ஒருவர் மேற்கொள்வது தேவையற்றது என்பதை உணர்த்தும் விதமாகவே இந்த மார்க்கம் அவரை மிகைத்துவிடும் என்று அல்லாஹுவின் தூதர் சல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் கூறுகிறார்கள் அறவே மார்க்கத்தை பின்பற்றாமல் வாழ்வதும் தவறு அதே நேரத்தில் நாங்கள் மார்க்கத்தை பின்பற்றுகிறோம் என்று சொல்லிக் கொண்டு தேவையற்ற கடினமான முயற்சிகளில் ஈடுபடுவதும் தவறு எனவேதான் அல்லாஹுவின் தூதர் சல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் நடுநிலைமையை மேற்கொள்ளுங்கள் என்று நமக்கு அறிவுரை கூறுவதோடு இயன்றதை செய்யுங்கள் என்று வழிகாட்டுகிறார்கள் நபிகளாருடைய இந்த அறிவுரையை கவனத்தில் கொண்டு நடந்து கொள்வோம்